Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா 1 கிராம் ஹாரம் necklace தான். ஃபுல்லாக கேரளா ஹாரம் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கேரளா பேட்டர்னில் மேங்கோ டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பர் சூப்பரான நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் லைன், டபுள் லைன் எல்லாமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். என்னென்ன டிசைன்ஸ் வந்திருக்குன்றது மட்டும் அப்டேட் பண்ணிடுவோம் இந்த சேனல் இந்த வீடியோவில். ஓகேங்களா? என்னென்ன எல்லாமே ரெகுலர் டிசைன் தான். இப்போதைக்கு என்ன டிசைன் வந்திருக்கு, எந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் ஸ்டாக் வந்திருக்கு அப்படின்றதுக்காக ஒரு அப்டேட்டட் வீடியோ தான் இது. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்ம கொடுக்க ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. மேங்கோ பேட்டர்ன் எல்லாமே இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிறிஸ்மஸ் நியூ இயர் ஆஃபர் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆஃபரில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய நம்ம வீடியோ நம்ம சேனலில் எப்போவுமே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் வீடியோஸ் தான் போயிட்டுருக்கு. எல்லாமே ப்ரைஸ் சேலஞ்சிங் ப்ரைஸ் தான். எல்லா பக்கமும் கிடைக்கிறத விட எவ்வளோ நம்ம மினிமமாக கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து ஹை காஸ்ட் போட்டு வாங்க முடியாதவங்க கூட யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ரேஞ்சஸில் தான் நம்ம ப்ராடக்ட்டும் சரி நம்ம காஸ்ட்டும் அந்த மாதிரி தான் செட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ப்ரைஸும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். புதுசாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் நம்பிக்கையாக பர்ச்சேஸ் பண்ணலாம். குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் கொடுக்க ப்ரைஸை விட டபுள் மடங்கு ஒர்த்துள்ள ப்ராடக்ட்டை தான் நம்ம சென்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துருவோம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மேங்கோ necklace தான் கொடுக்க போகிறோம். இது வந்து ஒரு மிடில் ஹாரமாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இதோட லென்த் பார்த்தீங்கன்னா நல்லா 20 செயினோடு சேர்த்து உங்களுக்கு 22 23 இன்ச்சஸ் வரைக்கும் வரும். 20 இன்ச்சஸ்க்கு மேலே வரும். கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ஒரு நெக்லஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மிடில் ஹாரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது 1 கிராம் பிளேட்டடில் உள்ள 1 கிராம் necklace தான். இந்த necklace மட்டும் இந்த necklace தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருக்கணும், லைக் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கணும், ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். யார் வேணாலும் வின் பண்ணலாம். கண்டிப்பாக எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு necklace கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு necklace மட்டும்தான் பார்க்க போகிறோம். necklace மட்டும் வேணுங்கிறவங்க அதை அப்படியே புக் பண்ணிக்கலாம். necklace மட்டும் இது வந்து ஒரு மிடில் ஹாரம் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இதோட லென்த் இருக்குது. இது நெக்லஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிடில் ஹாரமாக சிம்பிளாக ஒரு ஹாரம் மட்டும் சின்னதாக ஒரு நார்மல் மிடில் ஹாரமாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். நம்ம சேனலில் எப்போயுமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம்.
லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆஃபர்லேயே 950 கொடுத்தோம். இப்போ அதுலேருந்து இன்னும் ஆஃபர் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் 850 மட்டும்தான். 50% ஆஃபர். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் நீங்கள் எந்த ரீட்டைல் ஷாப்பில் வாங்கினாலும் நம்ம கொடுக்குற ப்ரைஸை விட 2 மடங்குக்கு மேலே தான் ப்ரைஸ் சொல்லுவாங்க. கண்டிப்பாக 1700, 1500 கம்மியாக இந்த செட்டு, இந்த டபுள் லைன் நெக்லஸ் நீங்கள் வாங்கவே முடியாது. சூப்பரான கலெக்ஷன். வாங்கி சேல் பண்ணுறவங்க கூட இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இப்போ நீங்கள் இதை எடுத்து கண்டிப்பாக ஒரு 200 வச்சாலும் கண்டிப்பாக சூப்பராக சேல் ஆயிரும். ஒரு 200 வச்சு 1100க்கு சேல் பண்ணிங்கனாலும் நல்ல ஒரு சேல்ஸ் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு collection. Just 850 plus shipping, 850 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே டபுள் லைன் நெக்லஸ் தான். டிசைன் மட்டும் மாறி வரும். கீழே பென்டென்ட் வந்து கொஞ்சம் ஸ்மால் சைஸாக வரும். மேங்கோ டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி மாறி வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் எல்லாமே பென்டென்ட்டு ப்ளஸ் அந்த மேங்கோ டிசைன்ஸ் மட்டும் தான் சேஞ்ச் ஆகி வரும். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பெண்டன்ட் வந்து உங்களுக்கு ரவுண்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. மேங்கோ டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். எல்லாமே ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய நெக்லஸ் டிசைன்ஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து ஃபங்க்ஷனுக்கு, ஃபெஸ்டிவல்ஸ்க்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த ஆஃபர்லேயே புக் பண்ணி வச்சுக்கோங்க. Best best offer. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி அம்மன் படத்துலேயே வந்து உங்களுக்கு சிங்கிள் லைனில் நெக்லஸ் மட்டும் வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். இது ஹாரம் கிடையாது, நெக்லஸ் மட்டும் சிங்கிள் பீஸ் மட்டும் இருக்குது. அதனால ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Just 890 plus shipping, 890 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டபுள் லைன்லேயே உங்களுக்கு ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். டபுள் லைன் செட்லேயே ஹாரம் மட்டும் சூப்பரான ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரியல் கோல்டு லுக்கில் எல்லாமே வந்து பார்க்க அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் ரொம்ப டிமாண்டடான கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1250 ப்ளஸ் ஷிப்பிங், 1250 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் லேயர்லேயே பார்த்தீங்கன்னா ஹாரம் நெக்லஸ் செட்டாக பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு டிசைன் பாருங்கள். மேங்கோல உங்களுக்கு கட்டிங்கோட வந்துடும். பென்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான கட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. சேம் அதே டிசைனில் உங்களுக்கு ஹாரமும் வந்துடும். ஹாரம் லென்த் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 32 இன்ச்சஸ் மேலேயே ஒரு நல்ல லென்த்தாக வரும். சிங்கிள் லைன் ஹாரம் எப்போவுமே நார்மல் லென்த்தை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வரும். இதுக்கு மேலே லென்த்து வேணாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பேக் செயின் ஆட் பண்ணி ஒரு 40 இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த செட் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just 1599 plus shipping. 1750 sale பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஜஸ்ட் 1599 மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Best offer price. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் சிங்கிள் லேயர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோ டிசைன் மாறி வரும். மேங்கோ டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். பென்டன் டிசைன் இந்த மாதிரி வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் சூப்பரான ஒரு கலெக்ஷன்.
Just 1599 plus shipping. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ப்ரைஸ் வந்து நீங்கள் எங்கே வேணாலும் போய் செக் பண்ணிட்டு வரலாம். இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு சூப்பரான எப்போவுமே வந்து ஒரு சேலஞ்சிங் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேங்கோ பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். அந்த மேங்கோ டிசைன் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் வரும். அந்த என்னென்ன டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குன்றது மட்டும் காமிச்சிடுறேன். உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லா டிசைனுமே பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். எந்த டிசைன் வேணாலும் நீங்கள் எந்த டிசைன் அவைலபிள் இருக்கோ நீங்கள் அதை புக் பண்ணிக்கலாம். Just 1599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பென்டென்ட் வந்து உங்களுக்கு ரவுண்ட் டிசைனில் வரும். இந்த ரவுண்ட் டிசைனில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மேங்கோவும் லைட்டாக சிங்கிள் கட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாகவே இந்த ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். இதில் ஹாரம் மட்டும் கூட நீங்கள் தனியாக இந்த ப்ரைஸ்க்கு வாங்க முடியாது. நம்ம செட்டாகவே ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸ் கொடுக்குறோம். 1599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி செட்டு தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் லேயர்லேயே லக்ஷ்மி செட்டு பென்டென்ட் பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான யூனிக்கான டிசைன் தான் வந்திருக்கு. லீஃப் பட்டனில் உங்களுக்கு மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபரில் கொடுக்க போகிறோம். இது நார்மலாக நம்ம கொடுத்துட்டு இருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1950. அதுவே வந்து பெஸ்ட் ஆஃபரில் தான் கொடுத்தோம். அதுலேருந்து இன்னும் ஒரு சூப்பரான ஆஃபர் கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் எல்லாத்துக்குமே வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 1699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி பேட்டர்ன்லேயே இன்னொரு மாடல். இந்த மேங்கோ டிசைன் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். பென்டென்ட் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். மேங்கோ டிசைன் பாருங்கள், இந்த மாதிரி டிசைனில் வந்துடும். சேம் அதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு ஹாரமும் வந்துடும். சூப்பரான யூனிக்கான பேட்டர்ன்ஸ் இது எல்லாமே. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 1699 plus shipping. Next one design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேங்கோவில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வரும். கொஞ்சம் பிக் சைஸ் மேங்கோ, சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அந்த மேங்கோ டிசைன்ஸ் மட்டும் மாறி மாறி வரும். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் 1699 plus shipping. Next design பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து டபுள் லேயர் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி 2 லேயர் செட்டு பென்டென்ட் பாருங்கள். ஒரு நியூ டிசைன் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். மேங்கோவும் அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபரில் just 1750 plus shipping. 1750 plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இன்னொரு மாடல். பென்டென்ட் வந்து கொஞ்சம் ஸ்மால் சைஸாக வரும். இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக ஸ்மால் சைஸாக வரும். மேங்கோ பேட்டர்ன் இந்த மாதிரி வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
இதோட price 1750 plus shipping, 1750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் டபுள் லேயர்லேயே பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன் வந்து இந்த மாதிரி பிளைன் மேங்கோல உங்களுக்கு ஒரு சிங்கிள் கட்டிங் மட்டும் கொடுத்துருப்பாங்க. கீழே பெண்டன்ட்லேயும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கட்டிங் ஒர்க்கோட ரொம்ப நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 1750 plus shipping, 1750 plus shipping. உங்களுக்கு என்ன டிசைன் எந்த அளவுக்கு ப்ராடாக தேவைப்படுது, நல்லா எவ்வளோ நீங்கள் கிராண்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆர்டர் பண்ணிட்டு பெருசாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டோம். டேமேஜ் இருந்தால் மட்டும் கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவோம். இது எல்லாமே வந்து சிங்கிள் லேயர் டபுள் லேயர் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராடாக ஹெவியாக யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேங்கோ டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லீஃப் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Just 1750 plus shipping, 1750 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேங்கோ டிசைன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இந்த மாதிரி பாக்ஸ் கட்டிங் கொடுத்து அதுலேயே உங்களுக்கு கட்டிங் கொடுத்துருக்காங்க. கீழே பென்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு design. 1750 plus shipping, 1750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேங்கோ டிசைனில் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ஒரு கட்டிங் கொடுத்து நடுவில் ஒரு ஷார்ப் கட்டிங் கொடுத்துருக்காங்க. பென்டென்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டபுள் லேயர்லேயே பாருங்கள் எத்தனை டிசைன்ஸ் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குதோ அதை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டூ லேயர்லேயே பார்த்தீங்கன்னா மேங்கோவில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சங்கு மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் கோல்டுக்கு ஈக்குவலாக நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். 1750 plus shipping, 1750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து த்ரீ லேயர் செட்டு தான். த்ரீ லேயர் செட்லேயே நல்லா கொஞ்சம் நல்ல ப்ராடாக நல்லா கொஞ்சம் கிராண்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி த்ரீ லேயர் செட்டை வியர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சிம்பிளாகவும் இருக்கணும், நீட்டாகவும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க சிங்கிள் லேயர் யூஸ் பண்ணிக்கலாம். அதோட கொஞ்சம் ப்ராடாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க டபுள் லேயர் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கிராண்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க 3 லேயர் 4 லேயர் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த 3 லேயர் ஒரு செட்டு வியர் பண்ணாலே நல்ல ஒரு ஃபுல்லாக உங்களுக்கு கவர் ஆகி நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். இதில் இன்னும் நல்ல ப்ராடாக நல்லா ஹெவியாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா 4 லேயர் செட் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு 3 லேயர் செட்டு அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான best offer price 2100 plus shipping, 2100 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் 3 லேயர் செட்டுலேயே பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி சூப்பரான ஒரு மேங்கோ டிசைன். பென்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெவியான நீட்டான ப்ராடான பென்டென்ட் கொடுத்துருக்காங்க. இந்த லுக்கே பாருங்கள். வியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் லுக் இருக்கும். வியர் பண்ணும்போது நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ப்ராடாக தான் தெரியும். இப்போ இதில் நீங்கள் பார்க்குறதுக்கு ஒல்லியாக தெரிகிற மாதிரி இருக்கலாம். வியர் பண்ணும்போது நல்லா கொஞ்சம் ப்ராட் லுக்கில் தான் இருக்கும், நல்லா ஹெவி லுக்கில் தான் இருக்கும். Just 2100 plus shipping. Next design பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த மேங்கோ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லீஃப் பேட்டர்னில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி லீஃப் பேட்டர்னில் சூப்பரான ஒரு டிசைன். பென்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக டிஃப்ரென்ஸ் வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கிராண்டான ஒரு செட்டு, பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஆஃபர். இதெல்லாம் எந்த ரீட்டைல் ஷாப் நீங்கள் போய் வாங்கினாலும் கண்டிப்பாக 4000 ரேஞ்சு சொல்லுவாங்க, 4000 5000 சொல்லுவாங்க. நம்ம ஜஸ்ட்டு 2100 தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேங்கோ பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கில் மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்கள். எல்லாமே வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு டிசைனுமே ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் தான் நம்ம செலக்ட் பண்ணி கொண்டு வரோம். அதனால் நீங்கள் எந்த டிசைன் அவைலபிள் இருந்தாலும் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப டிஃப்ரென்ஸ் சேஞ்சஸ் தெரியாது. கண்டிப்பாக எந்த டிசைன் கிடைக்குதோ அதை புக் பண்ணிக்கலாம். 2100 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பெண்டன்ட் வந்து உங்களுக்கு ரவுண்ட் டிசைனில் வந்திருக்கு. இந்த மாதிரி ரவுண்ட் பெண்டன்ட் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பாருங்க, அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன் இந்த மாதிரி வந்துடும். கீழே வந்து நல்ல ஒரு பிக் சைஸ் நல்ல ப்ராடான பெரிய பெண்டன்ட் இது. நல்ல ஹெவி லுக்கில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Just 2100 plus shipping. Next பார்த்தீங்கன்னா 3 லேயர்ல லக்ஷ்மி டிசைன் தான் பார்க்க போகிறோம். லக்ஷ்மி பெண்டன்ட்டோட எவ்வளோ சூப்பராக இருப்பாருங்க. நல்ல பெரிய பெண்டன்ட்டு. இந்த அளவுக்கு கையில் வச்சாலே இந்த அளவுக்கு கையளவு கவர் ஆகுது பாருங்க. அந்த அளவுக்கு நல்ல பிக் சைஸ் பெண்டன்ட்டில் ரொம்ப யூனிக்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. சைடில் மேங்கோ டிசைன்ஸும் உங்களுக்கு ஒரு சூப்பராக வந்திருக்கு. இந்த செட் வேணுன்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான நல்ல ஒரு கிராண்டான ஒரு set. Just 2390 plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 3 லேயரில் ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரு டிசைன் மட்டும் அவைலபிள் இருக்குது. இது வந்து 3 லேயரில் ஹாரம் மட்டும் வேணும்னா அப்படியே இந்த டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். காம்போவாக போட்டிருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே காம்போவாக தான் வரும். தனித்தனியாக புக் பண்ண முடியாது. இந்த மாதிரி தனியாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில டிசைன்ஸ் வந்து சிங்கிளாக போடுவோம். அதில் நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபரில் தான் கொடுக்க போகிறேன். 1499 plus shipping.
நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 4 லேயர் ஹாரம் மட்டும். இது வந்து 4 லேயரில் ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ப்ராடாக நல்ல ஹெவியாக இருக்கும். ஆல்ரெடி நெக்லஸ் வச்சுருக்கீங்க, ஹாரம் மட்டும் வேணும்னா இதை புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்லா ஹெவி லுக்கில் இருக்கும். பெஸ்ட் ஆஃபரில் ஜஸ்ட் 1699 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் 3500க்கு மேலே வந்து சேல் பண்ணுறாங்க ரீட்டைல் ஷாப்லேயே. ஆன்லைன்லேயே 2500க்கு மேலே சேல் பண்ணுறாங்க. நம்ம அதுலேருந்து பாதி ப்ரைஸ்க்கு மேலேயே 50% மேலேயே கம்மியாக கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 4 லேயர் ஹாரம் தான். 4 லேயர்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய ஹாரம், லென்த்து வந்து அதிகமாக வரும். நான் லாஸ்ட் காமிச்சதை விட இது வந்து லென்த் அதிகமாக வரும். லாஸ்ட்டு காமிச்சது பார்த்தீங்கன்னா நார்மல் லென்த்து, நார்மலாக வியர் பண்ணுற லென்த் இவ்வளோ தான் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நார்மலாக வியர் பண்ணுறது. இது இதை விட எக்ஸ்ட்ரா வரும். நல்ல லாங் ஹாரம், நல்ல ஒரு 4th step 5th step மேலே வந்து ஒரு 3 ஸ்டெப்பு 4 ஸ்டெப் போட்டு லாஸ்ட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் பேக் செயினும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ரோப் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் வந்து 45 இன்ச்சஸ் 50 இன்ச்சஸ் மேலே வரைக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு லாங் ஹாரம், நல்ல லாங்காக வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். 2200 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 4 லேயர் செட்டு தான். 4 லேயரில் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கணும். நல்லா ஃபுல்லாக ஒரு செட்டு போட்டாலே நல்லா ஃபுல்லாக ஹெவி லுக்கில் நல்லா கிராண்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த 4 லேயர் செட்டு ஒன்று வியர் பண்ணாலே போதும். இந்த நெக்லஸும் இந்த ஹாரமும் வியர் பண்ணாலே போதும், அவ்வளோ கிராண்ட் லுக்கில் இருக்கும். நல்ல கிராண்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதுக்கு மேலே நீங்கள் எதுவுமே போட தேவையில்லை, அந்த அளவுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இந்த நல்ல கிராண்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த 4 லேயர் செட்டு வந்து அப்படியே புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபர். இதெல்லாம் 5500 6000 கூட சேல் பண்ணுறாங்க. நம்ம ஜஸ்ட் 2390 தான் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ரீட்டைல் ஷாப்பில் வாங்குறதை விட நம்ம ஒரு 70-80% மேலே கம்மியாக கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 5 லேயர் ஹாரம் தான். 5 லேயர் இது நல்ல ப்ராடாக நல்லா லாங்காக வரும். லென்த்தும் பார்த்தீங்கன்னா நல்ல லாங்காக வரும். இது பாருங்கள், வீடியோலேயே கவர் ஆகலாம், அந்தளவுக்கு வந்து நல்ல லாங்காக வரும். இன்னும் நீங்கள் லாங்காக கூட யூஸ் பண்ணலாம். இது வந்து 50 இன்ச்சஸ் மேலேயும் யூஸ் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா லென்த் வேணால் நீங்கள் ஆட் பண்ணி எக்ஸ்ட்ரா பேக் செயின் ஆட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இல்லை ரோப் ஆட் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். இல்லை சாமிக்கு வியர் பண்ணணும், நல்ல பெரிய ஹாரமாக வேணும், இல்லை நான் போட்டு ப்ரைடல்ஸ்க்கு யூஸ் பண்ணணுன்னாலும் கண்டிப்பாக நீங்கள் இதை சூஸ் பண்ணலாம். சூப்பரான நல்ல ஒரு ஹெவியான ஹாரம், நல்லா அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். பெண்டன்ட்டே பாருங்கள், நல்ல பெரிய பெண்டன்ட்டாக வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 7000 8000 சேல் பண்ணுற ஒரு ஹாரம் இது. நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 2950 மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கிட்டத்தட்ட ஒரு 70-80% வரைக்கும் உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்குறோம். அப்படியே டேரெக்டாக மேனுஃபேக்சர்லேருந்து என்ன ப்ரைஸ் வருமோ சேம் அதே ப்ரைஸில் தான் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாத்துலேயுமே ஒரு 50 ருபீஸ் 100 ருபீஸ் தான் மார்ஜின் வச்சு கொடுக்குறோம். ஏன்னா சூப்பரான ஒரு collection, best best offer price. கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணுறவங்க கூட நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் நீங்கள் ஒரு ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்க, ஹோல்சேல் ஷாப்பில் கூட செக் பண்ணிட்டு கூட வந்து வாங்கிக்கலாம். ப்ரைஸ் வந்து நீங்கள் இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ப்ரைஸ் வந்து நீங்கள் இதையும் கொண்டு போய் நீங்கள் செக் பண்ணலாம். கண்டிப்பாக செக் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கலாம். அதை விட ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், பெஸ்ட்டு கலெக்ஷன்ஸ். இந்த ப்ரைஸ்க்கு உங்களால் எங்கேயுமே வாங்க முடியாது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.